திருச்சிற்றம்பலம். செவந்தரை கூடத்தினுடைய இரண்டாவது திருக்கோவிலாக விளங்குகின்ற martigny ஆரம்பத்திலே செவந்தரை கூடத்திலே இருந்து ஒவ்வொரு குருமார்களும் ஒவ்வொரு வெள்ளியும் வந்து வழிபாடு நடத்தி, அதனைத் தொடர்ந்து பெரும் விழாக்கள் நடத்துகின்ற பொழுதெல்லாம் செவந்தரை கூடத்திலே இருந்து பேணிலே இருந்து இங்கே வந்து அந்த வழிபாடுகளை நடத்தி இன்று அதெல்லாம் அவர்கள் நீங்கள் அங்கே இருந்து வழிபாடு செய்யுங்கள் என்ற அளவுக்கு இந்த கோயிலை இன்று இவ்வளவு சிறப்பாக அதை உருவாக்கி, பேணிலே ஞானலிங்கேஸ்வரர் கோயிலே கூட இல்லாத பொருட்களெல்லாம் இந்த கோயிலிலே மிக நிறைவாக நிறைந்து பத்து வருடத்துக்குள்ளே பெருமான் தனக்கொண்டொரு கட்டடத்தை உருவாக்கி இன்று மிகச் சிறப்பான முறையிலே அந்த குருமார்களெல்லாம் மண் பல மடங்குகளாக தங்களை சிறப்புற கல்விகளை அந்த வழிபாட்டுகளை கற்று இன்று இந்த இடத்திலே எப்படி உசாமா அங்கே கொடியேற்றுகின்றாரோ அதே போன்று முரளியாவும் சதியாவும் பக்கத்திலே நின்று இந்த வழிபாடுகளை காண் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், ஒரு பல கட்டையை கீழே போட்டு இருந்து பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுற அளவுக்கு இந்த இந்த வழிபாடுகள் வந்து கொண்டிருக்குது. இன்று குமாரையா அவர்கள் இந்த வழிபாட்டுகளை முன்னின்று நடத்த அனைவரும் ஞானலிங்கேஸ்வர பேர்ன் மாநில குருமார்கள் பார்த்து மகிழ்கின்ற எப்படி ஒரு குழந்தை தவண்டு நின்று நடந்து தாய் தந்தையர்களை நீங்கள் பார்த்து நின்று இருந்து பாருங்கள், நாங்கள் நடத்துகின்ற விழாவை என்ற அளவுக்கு நாங்கள் பெற்றோர்களாகிய சைவநெறி கூட ஞானலிங்கேஸ்வரம் பேர்ன் மாநில குருமார்கள் பார்த்து நிற்க எங்களுடைய குழந்தைகளாக விளங்குகின்ற martigny நாயகனுடைய martigny நாயகனுடைய அந்த அர்ச்சகர்கள் இந்த வழிபாடை நடத்துகின்ற ஒரு சிறப்பு இப்பொழுது நடைபெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். ஓம் தீகட சக்கரம் சமுகமைந்துலா சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர மணியாமுறை விகட சக்கர மே பதம் போற்றுவோம், மே பதம் போற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவனை போற்றுவதற்கும் இறைவனை சிந்திப்பதற்கும் இறைவனை பாடுவதற்கும் இறைவனை வழிபாடு செய்வதற்கும் மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்திலே அருளியவாறு அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நின்று இந்த இடத்திலே நின்று நாங்கள் இறைவனை போற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம், இறைவனை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் நாங்கள் செய்த எங்களுடைய முன்னோர்கள் செய்த பெரும் புண்ணியம் என்று சொல்லி பல்லாண்டு கூறி இந்த கொடியேற்ற வழிபாடு நடக்கின்றது. திருச்சிற்றம்பலம். பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட பால் கடல் நேம் தபேரான். பாலுக்கு பாலு, பாலகன் ஒருத்தன் பால் வேணுமென்று அழுததற்காக இறைவன் அந்த கடலையே பாலாக மாற்றி கொடுத்தான் என்றாங்க. பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட பால் கடல் நேம் தபிரான். மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் அழுக்கும் வந்தனர் வாழ்கின்றதில்லை சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கு பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கு பல்லாண்டு கோரிடுமே பல்லாண்டு கோரிடுமே. ஓம் படைத்தல் காத்தல் அழைத்தல் மறைத்தல் அருள் எனும் ஐந்தொழில்கள் புரியும் பேரண்ட நாயகன் ஐரோப்பிய கண்டமதில் சுவிஸ் நாடாம் சுந்தர தேசமதில் valais மாநிலம் பெரும் மலைகள் சூழ்ந்து நடுநாயகமாக வீற்றிருக்கும் அன்னை மர்த்தினி பேரரசே ஸ்ரீசக்கரநாயகி முத்தமிழ் காதலன் செந்தமிழ் நாயகன் திருவாசகத்தேன் ஞானாம்பிகுடநாய ஞானலிங்கநாத பெருமான் உலக நிறைவு ஆண்டு பெரும் வழிபாடு காணும் நாயகனுக்கு அடியார் உள்ள கமலங்களிலிருந்து கோடான கோடி முத்தமிழ் மரங்கள் உகந்தழைக்கின்றோம். வேதுணை. இப்பொழுது அடுத்த வழிபாடாக இறைவனானவன் ஒரு கொடியேற்ற திருவிழாவை இங்கே நடத்துகின்ற பொழுது இந்த உலகம் ஒடுங்கி விரிகின்ற தத்துவத்தை எப்படி இப்படி விரிந்திருக்கின்ற உலகம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாக ஒடுங்கி பிரம்மன் விஷ்ணுக்குள் ஒடுங்கி திருமால் சிவனுக்குள்ளே ஒடுங்கி அம்பிகையானவள் சிவனுக்குள்ளே ஒடுங்கி சிவனிலே இருந்து பெருந்தோற்றமாக அன்னை பெருங்காளியானவள் வெளியிலே வருகின்ற பொழுது பெருங்காளியாக பிரளயத்தை ஏற்படுத்தி அண்ட சராசரங்கள் அனைத்தையும் தன் வயிற்றுக்குள்ளே கொண்டு எப்படி இந்த உலகம் ஒடுங்குகின்றதோ அதே போன்று விரித்திருக்கின்ற பொழுது இந்த இந்த கொடியேற்ற வழிபாடு இந்த திருவிழா காலங்களிலே ஆதிமூலத்திலே கருவறையிலே இருக்கின்ற சிவன் தன்னை விரித்து இந்த காலங்களிலே இந்த ஊருக்கு, இந்த கிராமத்துக்கு, இந்த மக்களுக்கு, இந்த நாட்டுக்கு, இந்த உலகத்துக்கு இந்த நாங்கள் செய்கின்ற இந்த வழிபாடுகள் எங்களோடு நின்று விடாது. இந்த செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுகளும் இந்த நாட்டுக்கு நன்மையை தரும், இந்த உலகத்துக்கு நன்மையை தரும் என்பதற்காகவே எங்களுடைய முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு வழிபாடுகளும் இந்த வழிபாடுகளை நடத்தி வருகின்றோம். அதே போன்று இறைவன் கருவறையில் இருக்கின்ற இறைவன் கொடிமரத்திலையும், மூன்றாவதாக இங்கே வசந்த மண்டபத்திலையும், நான்காவதாக இந்த யாக மண்டபத்திலே இருக்கின்ற யாகசாலையில் இருக்கின்ற தீயிலையும் தீக்கடவுளாக சொற்றுணை வேதியன் சோதிவானவன் உருவமற்று குணமற்று நிறமற்று பெயரற்று வியாபித்தெங்கும் வியாபித்திருக்கின்ற பரம்பொருளாக இறைவன் சோதி வடிவானவன் என்பதை தத்துவத்தை சொல்லும் பொருட்டு இறைவனானவன் இங்கே யாக வேள்வியிலே சோதியாக இந்த இவ்வளத்தையும் ஒன்று திரட்டி இந்த வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஐந்தாவது இடத்திலே குருவுடைய அந்த வழிபாடுகளை நடத்துகின்ற குருவிலே இருந்து இறைவன் ஐந்தாக பிரிந்து நின்று படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தொழில்களையும் தான் ஐந்திடத்திலே நின்று செய்கின்றேன் என்ற தத்துவத்தை பொருட்டு இந்த வழிபாடுகள் நடைபெறுகிறது. இந்த திருவிழா காலங்களில் எப்படி இறைவன் விரிந்து நிற்கின்றானோ அதே போன்று ஒவ்வொன்றாக மீண்டும் அங்கே இறைவனிடம் கொண்டு கருவறையிலே இருந்து வந்த இறைவனை மீண்டும் கருவறையிலே கொண்டு போய் அங்கே ஒடுக்குகின்ற வழிபாடு. இந்த கும்பத்திலே சிவசக்தியாக இங்கே நடத்துகின்ற வேள்விகள் அனைத்தையும் ஏற்று அந்த கும்பமானது தெய்வீக ஆற்றல் கொண்ட ஒரு கும்பமாக அந்த கும்பங்கள் இங்கே புறப்பட்டு இறைவனோடு இரண்டர கலத்துகின்ற வழிபாடு, அதனைத் தொடர்ந்து கொடியிறக்குதல், இப்படி ஒடுக்குகின்ற வழிபாடாக இன்றைய அந்த வழிபாடுகள் நடைபெற இருக்கின்றது என்று சொல்லி இப்பொழுது அம்மையப்பன் கும்பத்திலே இந்த கும்பப்புறப்பாடுகள் இப்பொழுது நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அதனைத் தொடர்ந்து இங்கே இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக, ஒரு முன்னுதாரணமாக சைவநெறி கூடம் இங்கே பெண்களுக்கும் அந்த இடத்தை இங்கே கொடுத்து வைத்திருக்கின்றது.
அந்தந்த பக்குவத்தோடு அவர் அங்கே இடத்திலே அங்கே வருகின்ற பொழுது அது சிறுவர்களாக இருந்தாலும் அது பெரியவர்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கான அந்த இடம் சரியான முறையிலே அங்கே வழங்கப்படும். அந்த வகையிலே மிக பக்குவமான முறையிலே அந்த வழிபாடுகளை செய்கின்ற பொழுதெல்லாம் உசாமா அவர்களுடைய அந்த வழிபாட்டிலே ஒரு பய பக்தி எங்களுடைய இருக்க வேண்டியது பயம், ரெண்டாவது பக்தி. அந்த ரெண்டும் சேர்ந்திருந்தால் தான் அது இறைவனுக்கு பூஜை செய்கிறவர்களுக்கு அது அழகாக இருக்கும், மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இப்படியும் இந்த வழிபாடுகளை பெண்கள் செய்வார்களா, இப்படியும் அவர்களால் செய்ய முடியுமா என்ற அளவுக்கு அது காணக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நேற்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த தேரிலே எட்டு திசைகளிலும் எட்டு பெண்கள் இருந்து வந்தார்கள். அது ஒரு காட்சி. அதே போன்று இந்த கருவறையிலே ஐயாமாரை அன்போடு கேட்டிருந்தேன், தயவு செய்து இந்த ஆண்டு நீங்கள் எல்லாம் அம்பாளிடம் போய் நில்லுங்க, இங்கே அவர்களை இந்த இடத்துல எனக்கு கேட்டோம், அது அழகாக இருக்கு. ஞானலிங்கேஸ்வரர் பேர்ன் மாநிலத்திலே நடக்கின்ற நவராத்திரி ஒன்பான்கோல் வழிபாட்டிலே அம்பிகையானவள் அதனுடைய தோற்றம் வந்து ஒரு ஒரு நூற்றி ஐம்பது உயரம் கொண்ட ஒரு அம்பிகையை சிம்மத்திலே ஏற்றி, சிங்க வாகனத்திலே ஏற்றி உள்வீதி ஆடி வெளிவீதி வந்து அதையும் நாங்கள் தான் வெளிவீதியிலே கொண்டு அந்த வாழை வெட்டை செய்வோம் என்று அப்படி அவர்கள் அந்த நாங்கள் கூட கற்பனை பண்ண முடியாது. அவர்கள் அவ்வளவு பாரத்தை கொண்டு வெளியிலே அந்த அம்பிகையை அதை ஆட்டி அந்த வாழவட்டை நடத்துவர்கள் நடத்தி காட்டினார்கள். அப்படி ஒரு தன்மை அவர்களுக்கு இருக்கின்றது. அம்பிகையினுடைய வடிவம் சாந்தமாக இருக்கின்ற பொழுது பார்வதியாகவும், உக்கிரங்கொள்கின்ற பொழுது காளியாகவும், அந்த காளியினுடைய தன்மை அவர்களுடைய உள்ளத்திலே நிறைந்து அடங்கி கிடக்கின்றது. அது வெளிவருகின்ற பொழுது இந்த காட்சி வரும். அதே போன்று இப்பொழுது இந்த அவர்களே கும்பங்களிலே இருந்து இறைவனுடைய திருமேனிக்கு அந்த காந்த சக்தியை அந்த இறைவனிடம் ஐம்புலங் ஐம்பூதங்களையும் கொண்டு போய் அந்த இடங்களிலே அடிப்பாகம் லிங்கத்தினுடைய அடிப்பாக தத்துவம் பிரம்மனாகவும், லிங்கத்தினுடைய நடுப்பாகம் வந்து திருமாலாகவும், லிங்கத்தினுடைய மேல் பகுதி வந்து சிவனாகவும், லிங்கத்தினுடைய சுற்றி இருக்கின்ற அந்த சக்தி பீடமானது சக்தியாகவும், சிவலிங்கத்திலே அம்பிகை ஒடுக்கம். இந்த லிங்கமானது தனியை காட்சி கொடுக்காது, சக்தியோடு சேர்ந்தது லிங்கம். அப்படி கொன்ற அந்த லிங்கத்திலே அந்தந்த தெய்வங்களை அவர்கள் அங்கே வரவழைத்து வழிபாடு செய்து இந்த வழிபாடுகள் இப்பொழுது ஆரம்பிக்கின்றது. திருச்சிட்டம். ஓம் அம்மையே அப்பா.
ஒப்பிலாமணியே.